தமிழ்நாடு முழுவதும் அரசியல் கட்சியினரும் அந்த கட்சிகளின் வேட்பாளர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் கிருஷ்ணராயபுரம் கிழக்கு ஒன்றிய பகுதியில் உள்ள இருபத்தெட்டு இடங்களில் திறந்த வேனில் வாக்கு சேகரித்தார். அப்போது அதிமுக ஒன்றிய செயலாளர் இளங்குமரனின் பெயர் தெரியாமல் அவரிடமே கேட்டு ஒன்றிய செயலாளரின் சொந்த ஊரான பாப்பக்காப்பட்டி கிராம மக்களிடம் கூறி சந்திரமோகன் வாக்கு கேட்டார்.
இங்கே நமது ஒன்றிய கழக செயலாளர் இளங்குமரன் அவர்களின் சொந்த ஊர் இது. இந்த ஊரிலே அவருடைய ஆதரவோடு உங்களிடையே வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். ஆகவே உங்கள் எந்த குறையாக இருந்தாலும் நமது ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் வாயிலாக மூலமாக என்னிடம் தெரியப்படுத்தலாம்.
அதிமுக நீலகிரி நாடாளுமன்ற வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் கூடலூர் சுற்றுவட்டாரங்களில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது கட்சிக்காரர்களை தவிர பொதுமக்கள் யாரும் இல்லாததால் சில நிமிடங்களில் பேச்சை முடித்துவிட்டு அந்த பகுதியில் இருந்து புறப்பட்டார்.
நான் வந்து பாரம்பரியமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட குலம் அண்ணா திராவிட கழகம் என்ற குடும்பத்திலிருந்து வந்தவன். எங்க அப்பா வந்து ஏழு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு. ஏழு முறையும் தொகுதி மக்கள் அன்பன் பெற்று ஜெயிச்சிருக்கிறார்.
விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் விஜய பிரபாகரன் அருப்புக்கோட்டை அருகே விஜயகாந்தின் சொந்த ஊரான ராமானுஜபுரத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது ஊர் மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். பின்னர் செய்தியாளர்கள் மத்தியில் பேசிய விஜய பிரபாகரன் தந்தையின் பெயருக்கு களங்கம் விளைவிக்காமல் நூறு சதவிகிதம் மக்களுக்காக உழைக்க தயாராக இருப்பதாக கூறினார்.
வெற்றி பெற்று வந்தா நிச்சயம் இந்த மக்களுக்கு அந்த என்ன குறைகள் இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி செய்யப்படும். இது வந்து வெறும் ஒரு வாய் வார்த்தை, ஒரு வா- பொய், ஒரு சும்மா சொல்லணும்னு இல்லாம விஜயகாந்த் அப்பா வந்து ரிஷி வந்து வந்து சட்டமன்ற உறுப்பினரா போறப்போ ரிஷி வந்து வந்து ஐம்பது வருஷம் அவரோட கோரிக்கை ஒரு பிரிட்ஜு கட்டணும், அது கேபினட் எம்எல்ஏ அவர்களே செஞ்சு கொடுத்தாரு. சோ அவர் மகனா இருக்கிறப்ப நிச்சயம் அவரோட பேருக்கு எந்த வித கலகம் வராம நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த மக்களுக்காக உழைக்க தயாரா இருக்கேன். அது எல்லாம் என்னால முடியும், என்னென்ன முடியுமோ எல்லாமே நான் செஞ்சு கொடுப்பேன்.
பழனியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட திண்டுக்கல் பாமக வேட்பாளர் திலகபாமா இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடும் எஸ்டிபிஐ வேட்பாளர் நெல்லை முபாரக்கை எம்ஜிஆர் இல்லை நம்பியார் என்றார். வெறும் ஈகோவை தலையில் வைத்துக் கொண்டு இரண்டு தலைவர்கள் வளர்த்த இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அழித்துக் கொண்டிருப்பதாக அவர் சாடினார். திலகபாமா பேசிக் கொண்டிருந்த போதே பலரும் எழுந்து சென்றதால் இருக்கைகள் காலியாக காட்சியளித்தன. அவர் வாழ்க என்று கூறியும் அங்கிருந்தவர்கள் அனுமதி அமைதி காக்காததால் வாழ்க என்று சொல்லச் சொல்லி திலகபாமா வற்புறுத்தினார்.
பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்க.
சொல்லலாம், நாங்க வாழ்றது உங்களையும் சேர்த்துதான். ஜெயங்கிறது வாழ்க்கைங்கிற அர்த்தம் தானங்க. அதேதான் இயக்கம். தனி மனிதன ஒரு பேரை சொல்லவே இல்லையே, நானு தலைவர் பேர் யாரையும் நான் சொல்லவே இல்லையே, இயக்கமா தானே சொல்றோம்.
விருதுநகர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நடிகை ராதிகா பல்வேறு இடங்களில் வாக்கு சேகரித்தார். நடிகர் சரத்குமாருடன் வாக்கு சேகரித்த அவர் சினிமா சீரியல் பற்றி பேசினார். அப்போது போட்டியிட வாய்ப்பளித்தது நாட்டாமை என்றார். அவர் சிரிச்சா அழகா இருப்பார் என்று சரத்குமாரை புகழ்ந்தார்.
இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த என் நாட்டாமை, என் கணவர், அவர் வந்து சொன்னாரு, உன்னால முடியும் அப்படின்னு சொன்ன உடனே படத்துல இருக்கிற மாதிரியே இருக்கார்ல, அவர் சிரிச்சா இன்னும் அழகா இருப்பாரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.